தையல் இயந்திரங்களின் வகைகள் மற்றும் அதன் பாகங்கள்.
Sewing machines types and its parts.
தையல் இயந்திரம் என்பது ஒரு நூல் அல்லது கம்பி மூலம் எந்த ஒரு துணியையும் அல்லது பொருளையும் தைக்க பயன்படும் சாதனம். ஒரு தையல் இயந்திரத்தின் உதவியுடன் துணிகள், சிறிய மற்றும் பெரிய பைகள், தாள்கள், மேலும் மெல்லிய மற்றும் தடிமனான மெத்தைகள் இரண்டும் தைக்கப்படுகின்றன. மேலும் அழகாக பூத்தையல் போடவும், பொத்தான்கள் தைக்கவும், துணிகள் மற்றும் தோல் பொருட்களை தைக்கவும் இந்த இயந்திரம் உதவுகிறது. இவ்வனைத்து பணிகளுக்கும் பல்வேறு வகையான மிஷின்கள் பயன்படுத்தப்படுகின்றன. மூன்று வகையான தையல் இயந்திரங்கள் உள்ளன. கையால் இயக்கப்படும் தையல் இயந்திரம், காலால் இயக்கப்படும் தையல் இயந்திரம், எலக்ட்ரானிக் தையல் இயந்திரம். கையால் இயக்கப்படும் தையல் இயந்திரம். இந்த இயந்திரம் கைப்பிடியை பயன்படுத்தி இயக்கப்படுகிறது. இதை எங்கும் பயன்படுத்தலாம். ஆனால் ஒரு கை எப்போதும் கைப்பிடியை சுற்றுவதிலேயே மும்முரமாக இருப்பதால் அது தையலின் வேகத்தை குறைக்கிறது. கையால் இயக்கப்படும் இயந்திரம் பயன்படுத்த மற்றும் எடுத்து செல்ல எளிதானது. பெடல் தையல் இயந்திரம். இந்த இயந்திரத்தை பயன்படுத்தும் போது இரு கைகளும் தையல் செய்வதில் மும்முரமாக இருக்கும். மிஷினின் வேகத்தை கட்டுப்படுத்த கீழே உள்ள பெடல் கால்களால் இயக்கப்படுகிறது. பெடலுக்கு அதிக அழுத்தம் கொடுக்கப்படுவதால் இயந்திரம் வேகமாக இயங்குகிறது. இதன் விளைவாக விரைவாக தைக்க முடிகிறது. எலக்ட்ரானிக் தையல் இயந்திரம். இந்த மெஷின் மின்சாரத்தால் இயக்கப்படுகிறது. இதனால் வேலை எளிதாகிறது. இந்த இயந்திரம் மூலம் வேலைகள் விரைவாக நடைபெறுவதுடன் நேரமும் மிச்சமாகிறது. இது பொதுவாக சிறிய தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த இயந்திரத்தில் வெவ்வேறு தையல் வாய்ப்புகளும் உள்ளது. வெவ்வேறு வகையான இயந்திரங்களை பற்றி சற்று முன் கற்றுக்கொண்டோம். இனி அவற்றின் பாகங்களை பற்றி அறிந்து கொள்வோம். பேலன்ஸ் வீல். பேலன்ஸ் வீல் தையல் இயந்திரத்தின் ஒரு முக்கிய பகுதியாகும். இது ஃப்ளையிங் வீல் என்றும் அழைக்கப்படுகிறது. இது இயந்திரத்தின் வலது பக்கத்தில் அமைந்துள்ளது. இது இயந்திரத்தின் வேகத்தை அதிகரிக்க அல்லது குறைக்க பயன்படுகிறது. இது இயந்திரத்தின் செயல்பாட்டை கட்டுப்படுத்துகிறது. ஸ்பூல் பின். ஸ்பூல் பின் இயந்திரத்தின் மேல் அமைந்துள்ளது. தைக்கும் போது நூல் அதன் மீது மாட்டப்பட்டிருக்கும். இது ரீல் பின் என்றும் அழைக்கப்படுகிறது. ஃபீட் டாக். இது பல் வடிவமானது மற்றும் நீடில் பிளேட்டிற்கு கீழே பொருத்தப்பட்டுள்ளது. துணி தைக்கும் போது துணியை பின்னோக்கி நகர்த்த உதவுகிறது. முகத்தட்டு. இது இயந்திரத்தின் இடது பக்கத்தில் அமைந்துள்ளது. இந்த தட்டு ஊசிப்பட்டை, அழுத்திப்பட்டை மற்றும் நூல் எடுத்து செல்லும் நெம்புகோலை மூடி பாதுகாக்கிறது.
பிரஷர் ஃபூட் இது ஒரு கால் வடிவில் உள்ளது மற்றும் பிரஷர் பாரின் அடியில் இணைக்கப்பட்டுள்ளது. தையல் செய்யும் போது பிரஷர் கால் துணிக்கு அழுத்தம் கொடுக்கிறது. துணி வகையை பொறுத்து வெவ்வேறு வகையான கால்கள் அல்லது அடிக்குறிப்புகள் பயன்படுத்தப்படுகின்றன. பிரஷர் பார் லிஃப்டர் இது இயந்திரத்தின் இடது பின்புறத்தில் அமைந்துள்ளது. இது பிரஷர் ஃபூட்டை உயர்த்தவும் இறக்கவும் பயன்படுகிறது. நூல் வழிகாட்டி இது நூலை வழிநடத்துகிறது மற்றும் ஊசி பட்டியில் இணைக்கப்பட்டுள்ளது. அதன் உதவியுடன் தையல் போது நூல் நேராக இருக்கும், இங்கும் அங்கும் நகராது. நூல் வழிகாட்டி இயந்திரத்தில் மூன்று அல்லது நான்கு இடங்களில் உள்ளது. நீடில் நீடில் அதாவது ஊசி என்பது தையலுக்கு பயன்படுத்தப்படும் முக்கிய கருவியாகும். மேலும் இது நீடில் பாரில் பொருத்தப்பட்டிருக்கும். இது நிக்கல் உலோகத்தின் மீது எஃகு பூசி செய்யப்படுகிறது. தேவையை பொறுத்து ஊசிகள் பல்வேறு வகைகளிலும் தடிமனிலும் வருகின்றன. Needle screw needle screw pinch என்றும் அழைக்கப்படுகிறது. இயந்திரத்தில் ஊசியை பொறுத்து பயன்படுத்தப்படுகிறது. இந்த நீடில் பாரில் ஊசியை இணைக்கிறது மற்றும் ஊசியை மேலும் கீழும் சரி செய்ய உதவுகிறது. நீடில் ராட் இது ஒரு எஃகு கம்பியாகும். இது ஃபேஸ் பிளேட்டின் உள்ளே இருந்து நீடில் வரை நீண்டுள்ளது. இந்த ராடில் நீடில் நுழைக்கப்பட்டிருக்கும். இந்த ராடு நகர்வதால் நீடிலின் வேகத்தை மெதுவாகவோ அல்லது வேகமாகவோ கட்டுப்படுத்துகிறது. டென்ஷன் டிஸ்க் டிவைஸ் இது டென்ஷன் டயல் என்றும் அழைக்கப்படுகிறது. இது இயந்திரத்தின் இடது பக்கத்தில் முன்புறத்தில் அமைந்துள்ளது. இது இரண்டு டிஸ்குகள், ஒரு ஸ்பிரிங் மற்றும் ஒரு நட்டு ஆகியவற்றை கொண்டுள்ளது. இந்த சாதனம் த்ரெட் டென்ஷனை சரிசெய்ய உதவுகிறது. தேவைக்கேற்ப கூட்டவோ அல்லது குறைக்கவோ செய்கிறது. Thread take up lever thread take up lever கொக்கி வடிவமானது மற்றும் இயந்திரத்தின் முன் இடது பக்கத்தில் அமைந்துள்ளது. தைக்கும் போது நீடிலை உயர்த்தி இறக்குவதன் மூலம் நூலை முன்னோக்கி நகர்த்துவதே இதன் செயல்பாடு. ஸ்டிச் ரெகுலேட்டர் இயந்திரத்தின் வலது பக்கத்தில் இந்த டயல் அமைந்துள்ளது மற்றும் பூஜ்ஜியம் முதல் ஐந்து வரையிலான எண்களை கொண்டுள்ளது. இது ஒரு தையலின் நீளத்தை தேவைக்கேற்ப சிறியதாகவோ அல்லது பெரியதாகவோ மாற்றி அமைக்க பயன்படுகிறது. நீடில் பிளேட் நீடிலின் அடியில் ஒரு அரைவட்ட ஸ்டீல் தகடு பொருத்தப்பட்டுள்ளது. இது நீடில் பிளேட் என அழைக்கப்படுகிறது. தைக்கும் நேரத்தில் இந்த பிளேட்டின் உள்ள ஒரு துளை வழியாக ஊசி உள்ளேயும் வெளியேயும் நகர்கிறது.
பாபின். நூலை ரீவைண்டிங் செய்ய பாபின் பயன்படுத்தப்படுகிறது. தையல் செய்வதற்கு முன் நூல் முதலில் பாபின் உள் பொருத்தப்படுகிறது. துணியின் அடிப்பக்கத்தில் இருந்து தைக்க பாபின் நூல் பயன்படுத்தப்படுகிறது. நூல் சரியாக பொருத்தப்பட்டிருந்தால் சுமார் நூற்று இருபத்தைந்து முதல் நூற்று முப்பது மீட்டர் வரை தையல் போடலாம். பாபின் கேஸ். பாபின் கேஸ் பாபினை பிடித்து வைத்திருக்கிறது. பாபின் மீது நூலை சுற்றிய பின் அது இந்த கேஸின் உதவியுடன் ஷட்டில் பொருத்தப்படுகிறது. இது ஒரு சிறிய லீவரை கொண்டுள்ளது. இது பாபினில் இருந்து நூலை வெளியே அனுப்ப உதவுகிறது. பாபின் வைண்டர். பாபின் வைண்டர் என்பது பாபின் மீது நூலை சுற்ற பயன்படுத்தப்படுகிறது. பாபினை நிரப்ப அது வைண்டரில் வைக்கப்படுகிறது. பின்பு லீவர் அழுத்தப்பட்டு பாபின் சுழல்கிறது. பாபினில் நூலை சுற்றும் போது இது பாபினை நிலையாக வைத்திருக்கும். நீ பேட். பிரஷர் ஃபூட்டை உயர்த்த நீ பேட் பயன்படுத்தப்படுகிறது. இது மெஷினின் அடியில் முழங்கால் மட்டத்தில் அமைந்துள்ளது. ஸ்லைட் பிளேட். ஸ்லைட் பிளேட் என்பது நீடில் பிளேட்டுக்கு சமமான செவ்வக தகடு. அடிப்பகுதியில் இருந்து பாபின் கேஸை செருக அல்லது அகற்ற இதை திறக்கலாம். பவர் சுவிட்ச். இது இயந்திரத்தை இயக்க மற்றும் அணைக்க பயன்படும் பட்டன். இது மெஷினை தொடங்கவும் நிறுத்தவும் உதவுகிறது. இது இயந்திரத்தின் வலது பக்கத்தில் அமைந்துள்ளது மற்றும் எலக்ட்ரானிக் இயந்திரங்களில் மட்டுமே காணப்படுகிறது. ஃபுட் பெடல். இது இயந்திர ஸ்டாண்டின் அடிப்பகுதியில் அமைந்துள்ளது மற்றும் இதன் மீது கால் வைப்பதன் மூலம் இயந்திரம் இயக்கப்படுகிறது. ஃபுட் பெடல் இயந்திரத்தின் வேகத்தை கட்டுப்படுத்துகிறது. அதிக அழுத்தம் கொடுத்தால் இயந்திரம் வேகமாக இயங்குகிறது. அதே சமயம் குறைந்த அழுத்தம் வேகத்தை குறைக்கிறது. மேம்படுத்தப்பட்ட எலக்ட்ரானிக் இயந்திரங்களில் ஸ்பீட் பேனலில் உள்ள பட்டன் மூலம் ஃபுட் பெடலின் வேகம் கட்டுப்படுத்தப்படுகிறது. இப்போது உங்களுக்கான ஒரு பணி. உங்களை சுற்றி யாராவது தையல் இயந்திரம் வைத்திருந்தால் அதன் வெவ்வேறு பாகங்களை பாருங்கள். அவற்றின் செயல்பாடுகள் மற்றும் அவற்றை எவ்வாறு சரியாக பராமரிப்பது என்பது பற்றிய தகவல்களை சேகரியுங்கள்.